அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் Chennai க்கு அருகில் உள்ள Navagraga கோயில்களில் சந்திரனுக்கு உரிய பரிகார தலத்தை பற்றி காண்போம். மனோகாரகன் மற்றும் உடல்காரகன் எனப்படும் சந்திர பகவானுக்கு சோமன் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு உரிய கிழமை சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையாகும். Chandran ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் அமைந்தால் அவர்கள் மனநிலையில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்பட்டு பல்வேறு மன உளைச்சல்களால் அவதி அடைகின்றனர் என்பது ஜோதிடர்களின் கருத்து. இது போன்ற தோஷ பாதிப்புகள் நீங்க நாம் சென்று வணங்க வேண்டிய பரிகார தலம் அருள்மிகு Kamatchi Amman சமேத Somanatheeswarar திருக்கோயில். இத்திருக்கோயில் Chennai யிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் குன்றத்தூருக்கு அருகே Somangalam என்ற பகுதியில் உள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் சோழ மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. திருநாவுக்கரசர் பாடிய தேவார வைப்பு Thalam. ஆலய தல வரலாறு பற்றி காண்போம். Chandran தட்சனின் சாபத்தால் தனது தெய்வீக வசீகரம் மற்றும் தான் பெற்ற பதினாறு கலைகளையும் இழக்க நேரிட்டது. இதனால் சாப விமோச்சனம் பெற Chandran இத்தலத்திற்கு வந்தான். இங்கு ஒரு குளத்தை உருவாக்கி அதில் நீராடி சிவபெருமானை வேண்டி பெருந்தவம் புரிந்தான். மனமிறங்கிய ஈசன் சந்திரனுக்கு காட்சியளித்து சாப விமோச்சனம் அளித்தார். இதனால் Chandran தனது பழைய உடல் பொலிவோடு முழு சந்திரனாக மாறினான். தான் இழந்த பதினாறு கலைகளை திரும்ப பெற்றான். சோமன் உருவாக்கிய குளம் என்பதால் இந்த குளம் சோம தீர்த்தம் என்றும், அவனின் வினையை தீர்த்ததால் வினை தீர்த்தான் குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோமன் வழிபட்ட ஈஸ்வரர் என்பதால் இறைவனின் திருப்பெயர் Somanatheeswarar என்று பெயர் பெற்றது. ஆலய தலவிருட்சம் சரக்கொன்றை. இந்த ஆலயத்தில் வித்தியாசமாக நந்தி மூலவரை நோக்கி இல்லாமல் கிழக்கு நோக்கி உள்ளார். இதற்கும் ஒரு வரலாறு கூறப்படுகிறது. சோழ மன்னன் தனது ஆட்சி காலத்தில் பல சிவாலயங்களை அமைத்து திருப்பணி செய்து வந்தான். அவற்றில் ஒன்றான இத்தலத்தில் திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் எதிரி மன்னர்களுடன் போர் மூண்டது. ஆலய திருப்பணிகளில் ஈடுபட்டிருந்த தனது வீரர்களை போருக்கு அனுப்பினால் பணிகள் தடைபடுமே என்று வருந்தினான். அவன் சோமநாதீஸ்வரரிடம் தனது நாட்டையும் மக்களையும் எதிரிகளிடமிருந்து காத்தருள வேண்டினான். உடனே இறைவனும் நந்தி தேவரை கிழக்கு நோக்கி இருந்து எதிரிகள் படை உள்ளே வராமல் விரட்டி அடிக்க ஆணையிட்டார். ஆகையால் நந்தி இங்கு இறைவனை பார்க்காமல் திரும்பி அமர்ந்துள்ளார்.
அடுத்து நாம் ஆலயத்தை தரிசனம் செய்வோம். ஆலய நுழைவாயில் ராஜகோபுரம் இல்லாமல் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆனால் ஆலய வளாகம் விசாலமாக உள்ளது. நுழைவாயிலை கடந்து சென்றதும் இடதுபுறம் பிரதான மூலவர் கருவறை மண்டபம் கஜபிருஷ்ட அமைப்பில் உள்ளது. மண்டபத்திற்கு வெளியே பாலச்சந்திர விநாயகர் சன்னதி உள்ளது. அவரை வணங்கி கருவறை மண்டபத்திற்குள் நுழைகிறோம். இடதுபுறம் பிரம்மா, பாலமுருகர், மகாவிஷ்ணு ஆகியோர் தரிசனம் தருகின்றனர். அடுத்து பிரம்மசாஸ்தா வடிவில் உள்ள பாலசுப்பிரமணியர் சன்னதி. அடுத்து மூலவர் கருவறை சன்னதியில் Somanatheeswarar பிரம்மாண்ட லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி அற்புதமாக அருள்பாலிக்கிறார். நேரெதிரே மண்டபத்தின் வெளியே நந்திகேஸ்வரர், கொடிமரம் இல்லை. கருவறை மண்டபத்தை சுற்றி பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை உள்ளனர். மூலவரின் மண்டபத்திற்கு இடதுபுறம் தனி மண்டப கருவறையில் Kamatchi Amman தெற்கு நோக்கி அற்புதமாக திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவரின் சன்னதிக்கு வெளியே ஒரு பிள்ளையார் அமர்ந்துள்ளார். பிரகாரத்தில் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் அருள் புரிகின்றனர். Navagraga சன்னதி, பைரவர், நாகர் மற்றும் சூரியன் சன்னதிகள் உள்ளன. சந்திர Parihara தலமான இங்கு சந்திர பகவானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இங்கு அவர் மூலவரை தரிசித்த வண்ணம் காட்சியளிக்கிறார். பிரார்த்தனை சிறப்பு. சந்திர தசை மற்றும் சந்திர புத்தி நடைபெறுபவர்கள், ஜாதகத்தில் சந்திர Dosham உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் மூலவர் Somanatheeswarar மற்றும் Kamatchi அம்மனை வழிபட்டு சந்திரனுக்கு பதினோரு வாரம் இரண்டு நெய் Deepam ஏற்றி அர்ச்சனை செய்து பச்சரிசி தானம் வழங்குவதும் பதினோராவது வாரம் அபிஷேகம் செய்வதும் பரிகாரமாகும். திங்கட்கிழமை, பௌர்ணமி மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சந்திர பகவானின் அருளால் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் மற்றும் மனோவியாதி நீங்கி மன தெளிவு ஏற்பட்டு மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்வு அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆலய நடை திறப்பு நேரம் காலை ஏழு முதல் பத்து முப்பது மணி வரை மற்றும் மாலை ஐந்து முதல் ஏழு முப்பது மணி வரை. Somanatheeswarar திருக்கோயில் Chennai யிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் மாவட்டம் சதுர்வேதி மங்கலம் எனப்படும் Somangalam என்ற இடத்தில் அமைந்துள்ளது. குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள், ஆலயங்கள், சித்தர்கள் வரலாறு, கிரக பெயர்ச்சி பலன்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள AalayaOm யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.